Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி அவல் வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து நைஸ் அவல். நம்ம வந்து டிஃபனுக்காக என்ன செய்கிறது, மாவு இல்லை அப்படின்னு யோசிக்கிற சமயத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் இந்த அவலை கொட்டிக்கலாம். அது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை, இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு இதை வந்து கொஞ்சம் புளிச்ச மோர், மோரில் தான் கலக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மோர் இருந்தது இல்லையா, அதையே கழுவி தண்ணியை சேர்த்துருங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். அதுக்கேற்ற தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன தான் நம்ம அரைச்சிருந்தாலும் இது வந்து இன்னும் கூட தண்ணியை ஊறும், நல்லா உறிஞ்சிக்கும். நம்ம வந்து இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்புறம் எடுத்து நம்ம தோசை சுடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்கணுமோ, இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்படியே ஊற்றணுன்னாலும் பரவாயில்ல, ப்ளெயினாகவே ஊற்றி எடுத்துக்கலாம். இல்லைன்னா பொடியாக நறுக்கி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கேரட்டை இது போல் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒன்று. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சு நல்லா சூடாக இருக்கணும். லைட்டாக இல்லை, நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இதை வந்து நார்மல் தோசை போல் சுட முடியாது. மாவு எடுத்து இப்படி ஊற்றிக்கோங்க. இது வந்து ரவா தோசை போல் தான் வரும். இப்போ வந்து சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா ஓரெல்லாம் செவந்து வந்துடுச்சு. நான் திரும்பவும் சொல்கிறேன், இது ரவா தோசை போல் தான் இருக்கும். திருப்பி போட்டுக்கோங்க. உண்மையாகவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் டைம் எடுக்கும். அவ்வளோதான், எடுத்துடலாம். இது போல் மிச்சமாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ மெலிசாக மொறு மொறுன்னு இருக்கும். இதுக்கு கார சட்னி, தக்காளி தொக்கு இதெல்லாம் தான் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. மாவு இல்லைன்னு கவலை வேணாம். ஒரு இருபது நிமிஷம் தான் அதிகப்படி ஆகும். நல்லா சூப்பராக வரும், டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.